எப்போதும் வந்து எல்லாம் துபாயில் தான் ஒன்றா இருந்து நாங்கள் வீடியோ பார்ப்போம். இன்றைக்கி நாங்கள் வந்து இவங்க எல்லாம் ஒன்றா இருக்கிறத வீடியோ எடுக்க போகிறோம். யார் யார் சித்தி வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சித்தி ஹாய் சொல்லுங்கள் சித்தி எல்லாரும். ஓகே ஹாய் சித்தப்பா. அண்ணா நீங்களும் ஹாய் சொல்லுங்க.
ஒவ்வொரு டைமும் வரும்போதெல்லாம் நாங்க தனியா அவங்க தனியா போயிடுவோம். இந்த தடவை தான் வாங்கன்னு சொல்லி இந்த தடவை வந்திருக்காங்க.
நானும் அழுதுட்டே இருந்திருக்கேன். நம்ம எதுக்கு வருவாங்களா, எங்க வராங்களே, இங்கெல்லாம் வரமாட்டாங்களான்னு தேடுவேன் நான் உங்கள்ட்ட.
எங்க போற?
இன்னைக்கு ஒரு வாய்ப்பு வந்தது, எல்லாம் சேர்ந்து பார்த்தேன்.
வெளியில வந்து போவோம்.
அப்படிதான் சொன்னீங்க கேட்டதுக்கு.
இன்னைக்கு எல்லாரும் வெளியில் போனாங்க. அப்படியே வந்து லேட் ஆயிடுச்சு. சமைச்சு ரெடியாக வச்சுருந்தோம். எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அங்க ஷர்மிளா அக்கா வீட்டுல இருந்தாங்க. காலையிலேயே அங்க போயிட்டோம். போயிட்டாங்க. அங்க போய் நாங்க பிக்கப் பண்ணிட்டு வந்தோம். ஷர்மிளா அக்கா டேனியல் அண்ணன் எல்லாம் பின்னாடி வந்து
என்னென்ன சமையல்னு சொல்லுங்க. சமையல் என்ன சாப்பாடு?
சிக்கன் கிரேவி, அப்புறம் சாம்பார், புளிக்குழம்பு, வாழைக்காய் வறுவல், ரசம், தயிர்.
ரசம். ஓகே. சித்தப்பாக்காக செஞ்ச சிக்கன் நல்லா தான் இருக்கும்.
பிரியங்கா சித்தி வயித்தெரிச்சல் பட போறாங்க.
வந்தீங்களா நீங்களா?
நீ போய் சாப்பிடு போ. ஒண்ணு கூட எனக்கு செய்ய மாட்டேங்குதுங்கண்ணே.
எப்ப உங்களுக்கு கம்பெனி கூப்பிடுறாரு அவரு?
இல்ல, அதான் சிக்கனா இருக்கு. சிக்கன்லாம்
தானே எனக்கு ஒண்ணு கூட செஞ்சு தர மாட்டேங்குதுங்க. நானும் வந்து 10 நாள் ஆச்சு. நேத்து வந்து இறங்குனதுல இருந்து என்ன கவனிப்புங்கிறீங்க.
நான்லாம் சாப்பிட்டு கிளம்பிடுவேன். நீ நேரா போனீங்க.
அப்படி இல்லண்ணே, சித்தப்பாக்கு நீங்க எது செஞ்சு கொடுத்தாலும் நல்லா இருக்குமா, சூப்பரா இருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. இதே சித்தி ஆ ஆ அப்படின்ட்டு அப்புறம் எப்படின்னா செஞ்சு கொடுப்பாங்க?
இல்ல, சித்தி என்னன்னா சரி நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
சரிடா, தேங்க்ஸ்டா.
அப்படி இல்ல, சொல்லணும்ல. சிவா, என்ன சிவா?
சாப்பிட்டு அதான் பக்கத்து வீடு மட்டும் முதல்ல வந்து உட்காந்துருக்கூடாது.
அக்கா காலையில நான் கஷ்டப்பட்டு சட்னி எல்லாம் அரைக்கிறேன். எங்க சித்தப்பா சாப்பிட்றாங்க. சித்தி அரை இட்லி சாப்பிட்டுட்டு ஒண்ணுமே சொல்லாம போயிட்டாங்க. அப்ப எனக்கு எப்படி இருக்கும்? இதே எங்க சித்தப்பா நான் சொன்னதுக்காக ஒரு இட்லி எக்ஸ்ட்ரா சாப்பிட்டாங்க.
சாவி எடுத்துட்டு கீழே போயிடுறாரு. வாங்கன்னு. அப்புறம் எப்படி எனக்கு எனக்கும் 6 8 4 ரூபா எதுக்கு ஓடிடும்.
அதே முன்னாடி சித்தப்பா சாப்பிட்டார் இல்லையா?
இதான் உங்களுக்கு பதிவு.
இங்கிட்ட வந்து அவந்திகா, ரஞ்சிதாமாவும் இன்னைக்கு தான் வந்தாங்க. எல்லாரும் மதியானம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து வயலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் இப்போ தான் வந்தோம். நைட்டு 10 ஆயிடுச்சு இப்போ நாங்கள் சாப்பிட வரும்போது. அதனால சரி எல்லாம் ஃபேமிலியோட சாப்பிட்லான்னு சாப்பிட உட்காந்துருக்கோம். சர்மிளா அக்காவுக்கு வந்து கைவலி.
இன்னும் ஆர்டர் பண்ணல, இடம் இல்லைன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
நாங்க நின்னு
ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் நின்று சாப்பிடுவோம்.
ஏன்பா அப்படியே ரெண்டு பேர்த்தையும் எப்படி சொல்றாங்க பாருங்க.
ரெண்டு பேருமே ஒரே மாதிரியே ஆன்சர் பண்றாங்க. நானும் நின்னுட்டு சாப்பிடுறேன், நானும் நின்னுட்டு
ஏன்பா, உனக்கே பொறுக்கலையா? அங்கெல்லாம் விட்டுட்டு இங்க வந்து பிடிச்சிருக்கடா.
அவந்திகா.
சடனா ஒரு கும்பல் இருக்கு.
இங்க வந்து
இல்ல இல்ல உட்காருங்க.
இங்க வந்து இடம் கம்மியா இருக்கு, அதனால நீ உட்காரு நான் உட்காருன்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு பேசிட்டு இருக்காங்க.
அப்புறம் அடுத்த ஒய்ஃப்லயே
சில பேர்லாம் வந்து மாட்டிக்கிறாங்க.
இன்னும் ஆர்டர்
ஏக்கத்துலயே இருக்காங்க.
பேங்காக்கா.
அறந்தாங்கி அறந்தாங்கி என்ன லோக்கல் யார் தெரியுமா? அறந்தாங்கி யார் இருக்காங்க?
பரோட்டா.
வெஜ் குருமா போட்டியா?
இந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது நாள் சர்மிளாக்கா வீட்டுக்கு நாங்கள் எல்லோரும் போயிட்டோம். எல்லோரும் கறி எல்லாமே வாங்கிட்டு போயிட்டு சரி அங்கே சமைச்சு, அக்காவும் புது வீட்டில் இருக்கனால எல்லோரும் சேர்ந்து அங்கே சமைச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே சேர்ந்து அங்கே போயிட்டு இன்றைக்கி வந்து யார் சமையல்னு பார்த்தீங்கன்னா சாதனா சமையல் தான். சாதனா தான் மட்டன் குழம்பு சமைச்சா. ஏன்னா சாதனா சமைச்சா சித்திக்கு ரொம்ப பிடிக்கும்னு எல்லாம் சொன்னாங்க. அதனால் சாதனா தான் மட்டன் குழம்பு வச்சா. அதனால் இப்போ எல்லோரும் உட்காந்து சேர்ந்து சாப்பிட்றாங்க. இல்லை வந்துட்டு இந்து அக்கா வீட்டுக்கார அந்த அண்ணன் மட்டும் வந்துட்டு நான்வெஜ்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு தனியாக வந்துட்டு கத்திரிக்காய் போட்டு கறி குருமா மாதிரி அவங்களுக்கு தனியாக வச்சு கொடுத்தாச்சு.
அலைஞ்சு வாங்கிட்டு வந்து முட்டைக்கோஸ் வேணான்ட்டீங்க.
சாதனாக்கா ஹாய். சாதனா சாப்பிட போகிறா. அம்மா
நான் சாப்பிட போறேன்.
டேனி நானும் நல்லா சாப்பிட போகிறோம்.
வாங்க நீங்க அனைவரும் சாப்பிட.
சாப்பிடுவாங்க.
நீங்க எல்லாம் உட்காருங்க, நான் பரிமாறேன். நானே இல்லையும் உட்காந்துக்கோங்க. பாயாசம் செஞ்சிருக்காங்க.
ஸ்ரீ என்ன ஸ்ரீ, நான் சொன்னேன் நீங்க காதுல வாங்குனீங்க, கேஷுவலா இருக்கீங்க. ஸ்தவா குழம்பு எப்படி ஸ்தவா இருக்கு?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நான் வாங்கி கொடுத்தேன்ல, அதனாலதான்.
சரியா சரியா.
வாய் மட்டும்
சூப்பரா இருக்கா சாமி?
அப்படியே போய் அப்படியே சும்மா அப்படியே ஏற்றிட்டு அப்படியே வந்துடுறது.
சூப்பரா இருக்கா அவந்திகா?
ஒயிட் சாப்பாடு சாப்பிட்டுக்கிறா.
ஷர்மியோட ட்ரைனிங்ல அது. ஷர்மி 1 lazy, Sharmi 2, Vanitha 2 lazy, number 3 Hindu.
பாவம்.
அவங்க அவங்க சைலண்டாவே அவங்க கில் பண்ணிடுவாங்க.
தேங்காய் சோறு செஞ்சு கொடுத்தாங்களா ஒரு வாட்டி?
இவங்க இந்த ரெண்டு வாய் பேசியே kill பண்ணிடுவாங்க.
ஆனா எனக்கு அந்த அவ்வளோ செஞ்சிருந்தாங்க.
இங்க பாருங்க, நாங்கெல்லாம் களத்துல இறங்க மாட்டோம். இறங்குனா அவ்வளவுதான் உங்களை.
பண்ணியிருந்தாங்க.
எப்படி நீங்க வேலை செய்வீங்கன்னு எல்லாத்தையும் வந்து டார்ச்சர் பண்ணி விட்டா.
தாத்தா சித்தியை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. நாங்கள் வந்திருக்கோங்கிறது அம்மாச்சிக்கு தெரியாது. சர்ப்ரைஸ் ஆயிட்டாங்க நாங்கள் வந்தது நினச்சி. நாங்கள்
இன்னைக்கு சாமி கும்பிடுவாங்க கொள்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு தான் வருவாங்க. நாளைக்கு அம்மா
என்னவையா?
எவ்வளோ வேலை. நேற்று மேல இருக்க ஜாமான் கொஞ்சம் வாங்கி சீலை தான் வாங்கினேன். அந்த கெட்டி உண்டை மட்டும் கிடைக்காது. அவன் கெட்டி உண்டை கேட்டான். அப்புறம் அதை மட்டும் அரிசியில் வாங்கிட்டு
ஆடி கும்பிட்டீங்களா?
இன்னைக்கு நம்ம சும்மா பலகாரம்லாம் ஒன்றும் செய்யல. அரிசி மட்டும் வச்சு அந்த தொட்டியில் வச்சு சாமி இருக்கு.
இன்னொரு ஃப்ரெண்டு வராங்க.
பாக்கியாக்கா.
அப்படியா? ஆமா.
பாப்பா ஹாய் வாமா. எல்லாம் வந்து புதுசாக செட் பண்ணிருக்காங்க.
இந்த கபோர்டு இந்த பாப்பாவா?
வாத்தியானா இந்த கபோர்டு. இது சுவிட்ச் போடுறதுக்காக டோர் போட
வா தம்பி.
வா கஸ்டின். இந்த பாருங்க, உங்க வேலை பாருங்க.
அக்கா வாங்கக்கா, உங்களுக்காக தான் வெயிட்டிங். வாங்க போட வாங்கண்ணே.
வாங்கண்ணே, உட்காருங்க, வாங்க.
வாங்கக்கா.
அப்பா ஒன்றரைக்கு வரவங்களாகி. அண்ணே உட்காருங்க.
கல்லணையை சுற்றி பார்த்துட்டு வரீங்களா? வந்து எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அக்காலாம் சாப்பிட்டாங்க, டீ போட்டு கொடுத்தோம். அப்புறம் டீ குடிச்சிட்டு உட்காந்து நான் வரேன் ஐயா.
பாகிஸ்தானி ஜாஸ்தி.
இது அம்மாச்சியும் சித்தியும்
ஆனா பாகிஸ்தானி இருந்தா நம்ம
பேசி கொண்டிருக்கிறார்கள். தாத்தா தான் தனியா இருக்கா. தாத்தா ஏதாச்சும் பேசியா பாவையா?
தாத்தா போன்ல தான் பேசுறேன்.
Right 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 அப்படின்னு.
அதுல ஒரு 2000 கிடைக்கும்.
அவங்க காது குத்துக்கு நம்ம மொய் எதுவும் செய்யல, அதனால இந்தாங்கப்பா, கொடுத்துருங்கப்பா, எழுந்திருச்சு.
போயிடா அழகா.
பிரியாணி செய்.
ம்.
காது குத்துக்கா?
அடிக்கடி செய்வேன் நான் பிரியாணி.
ஓ, அதனால வந்து
நல்லா இருக்கா பாரு.
அம்மாச்சி தாத்தா வந்தாங்க, கிளம்பிட்டாங்க. அடுத்து வந்து சித்தி பாக்கியா சித்தி இருக்காங்க. நாங்கெல்லாம் வந்துட்டு அப்படியே சும்மா வெளியில தோட்டத்துக்கு போக போகிறோம் எல்லாரும். விசாகன் ஆமாம் போகலாம்.
வாங்க போங்க. போ சாமி, ஓடு.
சித்தப்பா வந்து கார் எடுத்துகிட்டு ரெடி ஆகிட்டாங்க.
ஏறு ஏறு, இறங்கு இறங்கு.
நாங்கள் போய் ஏற வேண்டியதான்.
ஓரமா இறங்கு அவந்திகா. இங்க பார்த்து இறங்கு சாமி. இறங்கு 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 ரெண்டு பேரும்.
நவுறு, நான் ஒரு நிமிஷம். அம்பிகாவா?
தண்ணி குடிக்கணும். எங்க
பழக்கமாக வாங்க. வந்துட்டோம்.
இவங்க தான் வந்ததுலேருந்து வரவே இல்லை.
ஆமாம், அப்போ தான் வருகிறோம்.
ஊருக்கு போகிற நேரத்துக்கு வந்திருக்கீங்க.
ஆமாம், ஒரு மாதம் ஆகிடுச்சு, இன்னைக்கு தான் வந்திருக்கோம்.
இது வந்து 1 ஏக்கர், 1 ஏக்கர். இது எல்லாம் செம்மண் காடு தான்.
காற்று செம்மையாக இருக்கு. எவ்வளோ குட்டையாக பார்த்த கத்திரிக்காய் இப்போது நல்லா பெருசாகிடுச்சு. அம்மா வந்தோடனே கத்திரிக்காய் போடுங்க பிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
இல்ல, காலையில தானே 3/4 கிலோ கத்திரிக்காய் வனிதா பறிச்சுட்டு வந்துச்சு. ஆனா அப்ப இருந்து ஆனா காய்ச்சிக்கிட்டே தான் இருக்கு. 2 நாள் ஒருக்கா அரை கிலோ 1 கிலோ.
பழுத்தே போச்சு. அங்கே ஒன்று மஞ்சள் கலரில் இருக்குது.
விதைக்கு விதைக்கு விட்டுருக்காங்க.
ஓ, இங்கே ஒன்று மரம்லாம் வந்து கீழே விழுந்துருச்சு. முருங்கை மரம்லாம் அந்த காற்றடிச்சனால. இந்தா அந்த முருங்கை மரம்.
எல்லா மரமே 3 மரமே விழுந்துருச்சுமா.
இந்த மாங்காய் மரத்தில் தான் மாங்காய் இருந்துச்சு. லாஸ்ட்டாக சரண் வீடியோ எடுத்தப்போ நாங்கள் பார்த்ததோட சரி.
நினைச்சேன், எங்க எந்த மாங்காய் மரத்துலடா இது பண்ணோம் அப்படின்னு.
அங்கே இருக்கிறதுன்னு நினைக்கிறேன்.
இதுதா
ம், இது இல்லைப்பா அது. ம், ஆமாம்.
இதா அதான் பக்கத்துல.
ம், அவ்வளோதான். இது பார்த்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். ஏன்னா இருட்டாயிடுச்சு.